Welcome to M S today lottery Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதற்கு முன்னாடி இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ஸ்ரீ சக்தி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நானூற்றி இருபத்தி அஞ்சு. நானூற்றி இருபத்தஞ்சுக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், சிங்கிள் போர்டில் கிளியராக பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக எடுத்துருக்கோம். ஆனால் போர்டு மாதிரி கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. நண்பர்களே, வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு. அதில் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்கில் பாருங்கள், சி போர்டு ரெண்டு கொடுத்துட்டோம், ஏ போர்டு நாலு கொடுத்துட்டோம், ஏழு கொடுத்துட்டோம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு போர்டு மாதிரி வந்துடுச்சு நண்பா. ஆனால் ஆல் போர்டு நம்பர் பொறுத்த மட்டும் நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பர் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நம்ம வந்துட்டுருக்கு. அந்த வகையில் பாருங்கள், சூப்பராக ஒரு ஏழு கொடுத்துருந்தோம். அதுவும் கிளியராக பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வெற்றி. நண்பர்களே, ஆல் போர்டில் ஏழு எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. அதே போல் பிசியில் பாருங்கள், ஜீரோ ஏழுன்னு கொடுத்துட்டோம், நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தா சூப்பராக ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம். அதே போல் எண்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம், அதுவும் நாற்பத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தா அதுவும் சூப்பராக ஒரு வெற்றி தான். எண்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டோம், இருபத்தி நாலு கொடுத்துருந்தா வெற்றி. ஏசியில் பாருங்கள், நாற்பத்தி நாலுன்னு கொடுத்துட்டோம், எழுபத்தி ஏழு எண்பத்தி எட்டு எழுபத்தி ஏழுக்கு வேணால் பார்த்தீங்கன்னா ஏசியில் இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தா ஏசியில் ஒரு வின்னிங் நம்பர் எடுத்துருக்கலாம். சரி நண்பா, த்ரீ டிஜிட்டில் பாருங்கள், எண்பத்தி ஏழு ஐநூற்றி எண்பத்தி ஏழு. சரி, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முழு வெற்றி எதுவும் இல்லை. ஆல் போர்டில் மட்டும் சூப்பராக ஒரு ஏழு எடுத்து கொடுத்து வின்னிங் நம்பராக கொடுத்துருக்குறோம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பர் எடுத்துருக்கோம், ஆனால் போர்டு மாதிரி வந்துருச்சு. சரி நண்பா, இருபத்தி நாலாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். இருபத்தி மூணாம் தேதிக்கான வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட Fifty Fifty கம்பெனி நண்பா. Fifty fifty ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு. ட்ரா நம்பர் நூற்றி நாலுக்கான கெஸ்ஸிங் தான் நான் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஒன்று ஒன்பது. ஏ போர்டில் ஒன்று ஒன்பது, பி போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆறு, சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஜீரோ மூணு. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ஏ போர்டு ஒன்று ஒன்பது, பி போர்டில் அஞ்சு ஆறு, சி போர்டில் ஜீரோ மூணு. நண்பர்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் அழகாக பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை எடுத்திருக்கோம். ஆனால் வந்து போர்டு மாதிரி வின்னிங் வந்துச்சு, அது வெற்றி இல்லை. நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்திருக்கு, ஆனால் போர்டு மாதிரி வந்துருச்சு. சரி, அடுத்தது ஏபி பிசி ஏசி பார்த்தலாம் நண்பா. ஏபி பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு ஐம்பத்தி ஒன்று, ஏபியில் ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி ஒன்பது. நண்பர்களே, ஏபியில் ஐம்பத்தி ஒன்று, அறுபத்தி மூணு, தொண்ணூற்றி ஒன்பது. அடுத்து பிசியில் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, அறுபத்தி எட்டு, தொண்ணூற்றி எட்டு. பிசியில் ஐம்பத்தி மூணு, அறுபத்தெட்டு, தொண்ணூற்றி எட்டு. ஏசியில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு, அறுபத்தி ஏழு, தொண்ணூறு. நண்பர்களே, ஏசியில் முப்பத்தி மூணு, அறுபத்தி ஏழு, தொண்ணூறு. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்து ஆல் போர்டு நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, நம்ம சேனலில் கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய guessing number all board number பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பரை மட்டுமே தான் நண்பா கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஏழு எடுத்து கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனை ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். சரி, ஆல்பம் நம்பர் பார்த்துடலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா நாளைக்கு மூணு ஒன்பது. ஆல்போலில் மூணு ஒன்பது. சப்போர்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஒன்று சப்போர்ட்டுக்கு எடுத்துக்காங்க நண்பா. அடுத்து பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. பாக்ஸ் நம்பரில் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. நண்பர்களே, பாக்ஸ் நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது, முந்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. அடுத்தது த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தலாம் நண்பா. த்ரீ டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான fifty fifty company draw number பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு.
அதில் பார்த்தீங்கன்னா த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி ஏபிசி அதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு. த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி தொண்ணூறு, நூற்றி பதினான்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் ஐநூற்றி தொண்ணூறு, நூற்றி பதினான்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு. நண்பர்களே, த்ரீ டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டு அதில் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி தொண்ணூறு, நூற்றி பதினான்கு, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, முந்நூற்றி முப்பத்தி மூணு, நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, நூற்றி தொண்ணூறு, முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு, ஆறுநூற்றி முப்பத்தி ஆறு. நண்பர்கள், நம்ம சேனலுக்கு கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பாருங்கள் நண்பா. கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் சூப்பராக ஒரு வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டில் டீபோ நம்பர் பார்த்தரலாம். டீபோ நம்பர் பார்த்தீங்கன்னா கேமில் நாலு நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டீபோ நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நம்பரை தான் கொடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் வந்துட்டுருக்கு. A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டில் அஞ்சு. நண்பர்களே, டி போர்டில் அஞ்சு கெஸ் பண்ணி கொடுக்குறோம் நண்பா. சூப்பராக ஒரு வின்னிங் நம்பராக தான் கொடுத்து விட்ருக்கோம் நம்ம எம்எஸ் டுடே லாட்ரியில். மேட்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கும் நம்மளோட கெஸ்ஸிங்கும் சூப்பராக வின்னிங் நம்பராக தான் எடுக்கலாம். நண்பர்களே, நாளை வெற்றி நம் கையில். கண்டிப்பாக முயற்சி செய்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். நம்மளோட குறிக்கோள் என்னவென்றால் முழு வெற்றி எடுக்கணும் நண்பா. அதற்காக தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறோம். நாளை வெற்றி நம் கண்டிப்பாக வெற்றி அடைவோம். இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள் நண்பா. நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.